குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி விஜய் என தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தந்தி டிவிக்கு கடந்த ஆண்டு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய கூட்டு வாக்கு சதவீதம் 60% கீழே போயிடும்னு எனக்கு தெரியும்.
Vote index for remaining 40 as a denominator between the two parties, whoever aligns with BJP are less likely to vacate, will be forced to vacate that Dravidian ideological space and align with BJP.
இந்த ரெண்டு கட்சிகள்ல யார் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாலும் அவங்க வலுவிழந்து போயிடுவாங்க, மற்ற சக்தி தான் பிழைக்கும்.
To that extent, if you want to be the legacy owner of Dravidian legacy owner in Tamil Nadu, then you are better advised not to be with BJP in formal alliance.
ஆக நீங்க உங்க வாக்கு வங்கியை இழக்காம இருக்க பிஜேபியோட கூட்டணி வைக்காம விலகி தான் இருக்கணும்.
There is a new player who has announced his entry to Tamil Nadu politics.
நடிகர் விஜய் அரசியலுக்கு நுழைய போறதா அறிவிச்சிருக்காரு.
You followed. Vijay has announced his entry.
அவருக்கு தமிழக அரசியல்ல ஒரு முக்கிய சக்தியா வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Do you think there is scope and space for an actor like Vijay to?
There is. There is.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
I keep
இதை மீண்டும் மீண்டும் சொல்றேன். கடந்த 20 ஆண்டுகள்ல திமுக அதிமுகவுடைய கூட்டு வாக்கு சதவீதம் தொடர்ந்து குறையுது.
last 20 years, the combined vote share of AIADMK and DMK has been slipping down.
ஒரு காலத்துல இது 80% மேல இருந்துச்சு.
At one point of time, it was above 80, now it is below 70.
இப்ப இது 70%க்கும் கீழே போயிட்டு இருக்கு.
And I see the trajectory same, it will go below 60.
சீக்கிரம் இது 60%க்கு கீழே போயிடும்.
And if that is the case, that is clearly telling that there are 30 to 40% Tamil voters who are not convinced with either DMK or AIADMK.
அப்படின்னா 30-40% தமிழக வாக்காளர்கள் திமுக அதிமுகவுக்கு வாக்களிக்காதவங்களா இருக்காங்கன்றது தெளிவாகுது. யார் ஒரு வலுவான கூறுகளோட மக்களை ஈர்க்கிற மாதிரி உருவாகி எழுந்து வராங்களோ அவங்க முக்கிய சக்தியா வர இடம் இருக்கு.
Then anybody who presents ideological and other compelling proposition for people to look, probably there is a space and a scope.
Do you think he is suited?
விஜய்க்கு அதற்கான கூறுகளும் தன்மையும் இருக்கிறதா பாக்குறீங்களா?
Do you think he has space and?
I don't know him enough to comment, but I'm saying theoretically there is a space.
இந்த கருத்தை சொல்ல அவர் எனக்கு ரொம்ப பர்சனலாக தெரியாது.
Anyone who puts
தியரட்டிக்கலாக பார்த்தா அவர் வர்றதுக்கு நிச்சயமாக இடம் இருக்கு.
the effort is able to put the hard work on the ground, put the rank and file masses,
முயற்சியோட கடுமையாக உழைச்சு இயக்க கட்டமைப்பை உருவாக்குனா, ஒரு கொள்கையை பரப்புரையை உருவாக்குனா விஜய்க்கு நிச்சயம் இடம் இருக்கு.
right ideological narrative, value proposition.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.